ஆரம்பிக்கலாம்.
அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். முத்தி மோட்சம். பாடல் 124. வருவதெது மனம் தெளிதல் தவசுதானே, மா கலக்கமில்லாது முத்திதானே. பெறுவதெது பின்பிறவி இல்லாச்சாவே, பெருஞ்சித்தி கேட்டதெல்லாம் வருதல் தானே. உருவதெது சானம் சாவறிதல் மரணக்காலம், உள்ளிச்சை மாறுவதே மோட்ச லாபம். கருவதெது இப்பிறவி பின்னே முன்னே, கண்டு கொண்டு உடல் பிரிதல் மோட்சம் பாரே. மெய்ப்பொருளை அறிந்து செய்யும் தவமே மனத்தெளிவை கொடுக்கும். அதுவே பெரும் துன்பங்களை நீக்கி அச்சமில்லாத முத்தியில் சேர்க்கும். தவத்தினால் கிடைப்பதுதான் அச்சமில்லாத முத்தியும் சித்தியும். இறந்த பின்பு மீண்டும் பிறவாதிருந்து இறைவனை சேர்ந்து சொர்க்கலோகம் அடைவது முக்தி. இருக்கும் போதே இறவாநிலை பெற்று இறைவனோடு இணைந்து என்றும் அழியாது இருப்பதுவே சித்தி. நான் சொல்லியுள்ள யோக ஞானத்தால் பெறுவது எது என்றால், மீண்டும் பிறவாவரம் பெற்று அடையும் யமவேதனை இல்லாத சாவே முக்தி. பெரிய சித்தி என்பது கேட்ட வரமெல்லாம் அக்கணமே கிடைக்கப் பெற்று இறைவனோடு இறைவனாக இருப்பதுதானப்பா. உருவாக உள்ளதை உணர்ந்தால்தான் சாவையும் மரண காலத்தையும் அறிய முடியும். அதை அறிந்து கொண்டு உள்ளத்தில் இருந்த ஆசைகளை அழித்து அன்பாக மாற்றி ஆண்டவன் பால் செலுத்துவதே மோட்சம் அடையும் வழியாகும். இவ்வுடம்பு வர கருவாக வந்தது எது என்பதை இப்பிறவியிலாவது அறிந்து கொண்டு முற்பிறவி வினைகளை ஒழிக்கவும் பின்னும் பிறவை எடுக்காத வகையில் வினைகள் சேராதிருக்கவும் உள்ள மெய் வழியை கண்டுகொண்டு உடம்பை விட்டு உயிர் பிரிந்து முக்தியடையும் மோட்ச வழியை பாரப்பா.
பாடல் 125. மோட்சபதம் வேண்டியல்லோ இச்சை தள்ளல் முனிவதனை நீக்குதலும் முனையாம் பார்வை நீச்ச பதம் நீக்குதலும் அதற்குத்தானே நீராடி சுத்திடுவார் குளமும் கோவில். மாச்சபதம் மாச்சலது மோட்சலாபம் வாய் பேசார் பேசி வரும் கண்டாருண்டோ. ஏச்ச பதம் சாஸ்திரங்கள் தொட்டுக் கொள்வார் எந்த மலை போவோம் என்பார் குருவென்பாரே. மோட்ச பதம் அடைய வேண்டுமென்றால் முதலில் உன் ஆசைகளை அகற்ற வேண்டும். பின் யோக ஞானத்தில் முழு முயற்சியுடன் சாதனைகள் செய்து இரண்டு கண்களும் காணும் பார்வை ஒன்றே என்பதை உணர்ந்து அதுவே அனைத்து பாவங்களையும் நீக்கும் திருவடி என்பதை அறிந்து அதையே பற்றி நின்று தியானிக்க வேண்டும். இருவினையை பற்றி வரும் உடம்பின் வினைகளையும் உள்ளத்தில் உள்ள குற்றங்களையும் நீக்குவதற்கும் பாவங்களை போக்குவதற்கும் இதுதானப்பா முறையான வழியாகும். இதை அறியாமல் கோயில் குளம் என்று தேடி தேடி அலைந்து புனித நீர்களில் மூழ்கினால் பாவங்கள் போய் மோட்சம் அடையலாம் என எண்ணி சுற்றி கொண்டு உழல்கின்றார்கள். மனதின் மாசுக்களான ஆசைகளை கொன்று அம்மனதை பரிசுத்தமாக்கி மெய்ப்பொருளில் சேர்த்தால்தான் மோட்சம் எனும் லாபம் அடையலாம். அதை அடைவது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பேசி வருபவர்கள் மெய்ப்பொருளை கண்டு அறிந்தவுடன் வாய்ப்பேசா மௌனியாவார். ஆனால் பிறரை ஏமாற்றி வாழும் குருக்கள் எதற்கெடுத்தாலும் வேத சாஸ்திரங்களை ஓமானமாக தொட்டுக்காட்டி உண்மையை அறியாது உளறுவார்கள். மோட்சம் அடைய வேண்டுமாயின் பல மலைகள் ஏற வேண்டும், வா நான் உன்னை அழைத்து போய் மோட்சத்தை காட்டுகிறேன் என ஏய்க்கும் குருவிடம் ஏமாந்து போகாதீர். பாடல் 126.
குருவென்பார் இருவென்பார் நாம் தாம் என்பார் கோரக்கர் மூலி நமக்கிச்சை என்பார். பொருவென்பார் நாம் இருவர் போதும் என்பார் பொய்க்கூட்டம் தள்ளென்பார் மலையேறென்பார். திருவென்பார் கண்காட்சி தெய்வம் என்பார் தேடியதை கண்டாரை தீனியார். மறுவென்பார் இவர் சொல்லை கேட்டோர் வாழ்தல் மரணி கையில் அகப்பட்ட உயிர் ஒப்பாமையே. இப்படி பொய் குருவாக வருபவர்கள் இவ்வுலகை இரட்சிக்க வந்த குரு நான் தான் என்பார். நானே கடவுள், என்னையே நம்பியிரு என்பார். கோரக்கர் மூலியாம் கஞ்சாவின் போதையில் தனக்கு விருப்பம் உண்டு என்பார். அதை எப்படியாவது எனக்கு வாங்கிக் கொடு என கேட்பார். என்னுடனேயே பொறுமையாயிருந்தால் நாம் இருவரும் மோட்சலோகம் போகலாம் என்பார். தன் மனைவி, மக்கள், சொந்த பந்தங்கள் யாவும் பொய் கூட்டமப்பா. ஆதலால் அவைகள் யாவையும் உதறி தள்ளிவிட்டு துறவு பூண்டால் மலையேறி கடவுளை காணலாம் வா என்பார். தன் பெயரை மாற்றி தனக்குத்தானே புது பெயரை வைத்துக்கொண்டு தன்னையே கடவுளின் அவதாரம் என கூறி உன்னை வணங்கச் சொல்வார். தானே தெய்வத்தை கண்டவன் என்றும் உனக்கும் காட்சி தந்து காட்டுவேன் என எத்தனை பொய்களையும் கூசாது சொல்வார். தனக்குள் அதை தேடி கண்டுகொண்டு தவம் புரிவோர்க்கு சாப்பாடு போடார். இவர் மணக்க மணக்க பெருந்தீனி உண்பார். இவர்களை போன்ற பொய்கிருவிடம் அடிமையாகி அவர் சொல்லை கேட்டு வாழ்ந்து வருவது யமன் கையில் அகப்பட்டு வேதனையில் உழலும் அற்ப உயிருக்கு சமம் ஆவாரே. அன்பே சிவம், அன்பே சிவம்.